அவனுடைய மனைவியை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள். ரோமாபுரியில பவுல் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய கடந்து சென்ற பொழுது இந்த சீமோனுடைய மனைவி ரூப்பினுடைய தாய் பவுலுக்கும் அவள் தாயாக இருந்திருக்கிறாள் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஊழியத்திலே அவள் ஒரு தாயாக இருந்து அந்த ரோமாபுரியிலே கர்த்தருடைய ஊழியம் வளர்ந்து பெருகுகிறதற்கு இவள் ஒரு தாயாக இருந்து செயல்பட்டிருக்கிறாள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய காலகட்டத்திலே தாய்மார்களை நாம் பார்க்கிறது மிகவும் அரிதாகவே இருக்கிறது. ஒரு காலத்திலே சபைகளுக்குள்ளே தாய்மார்கள் இருந்தார்கள், விசுவாச தாய்மார்கள் இருந்தார்கள், ஜெபிக்கிற தாய்மார்கள் இருந்தார்கள், பணிவிடை செய்கிற தாய்மார்கள் இருந்தார்கள், ஊழியம் செய்கிற தாய்மார்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட தாய்மார்களை நாம் பார்க்கிறது மிகவும் அரிதாகவே இருக்கிறது. அருமையான சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஒரு தாயாக, நீங்கள் ஒரு தாயாக மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை குறித்து எதிர்பார்க்கிறார். ஒரு தாய் வீட்டிலே ஒரு குடும்பம் கட்டி எழுப்பப்படுகிறதற்கு தாய் தான் மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறார். ஒரு குடும்பம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்றால் தாயினுடைய பங்குதான் மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்கிறது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினாலேயே அதை இடித்து போடுகிறாள் என்று வசனம் சொல்லுகிறது. ஒரு வீட்டை கட்டி எழுப்புவதற்கு ஒரு தாயினுடைய பங்கு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் ஒரு சபை கட்டி எழுப்பப்படுகிறதற்கு தாய்மார்களுடைய பங்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அவர் நினைப்பூட்டுகிறார். நீங்கள் ஒரு ஜெபிக்கிற தாய்மார்கள், இன்றைக்கு கர்த்தருக்கு தேவை ஜெபிக்கிற தாய்மார்கள் தேவை. ஒரு காலத்திலே சபைகளை உட்கார்ந்து தாய்மார்கள் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அழுவார்கள். எங்கள் சபை கட்டப்படணும் ஆண்டவரே, எங்கள் ஊழியம், எங்கள் சபை வளரணும் ஆண்டவரே, ஆத்துமாக்கள் வரணும் அப்பா, சுற்றி இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சபையிலே உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுகிற தாய்மார்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட தாய்மார்களை எல்லாம் நாம் பார்க்கிறது மிகவும் அரிதாகவே இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்களா? தேவனுடைய சபையிலே நான் ஒரு ஜெபிக்கிற தாயாக நான் மாற வேண்டும். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் வடிக்கிற ஒரு தாயாக நான் மாற வேண்டும். ஊழியம் செய்கிற ஒரு தாயாக நான் மாற வேண்டும். ஸ்தோத்திரம். நான் ஒரு விசுவாச தாயாக நான் இருக்க வேண்டும். தேவனுடைய சபையிலும் உடைக்கப்பட்ட நிலையில, நொறுக்கப்பட்ட நிலையில, காயப்பட்ட நிலையில தேவனுடைய சபையில வருகிற அநேகருக்கு ஆறுதல் சொல்லுகிற ஒரு தாயாக நான் மாற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். ஜெபிக்கிற ஸ்தோத்திரம் தாய்மார்கள், சபைக்கு தாய்மார்கள் தேவை. தெபொராள் என்ன சொல்லுகிறாள்? இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின என்று சொல்லி அவள் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தாயாக நான் எழும்பும் அளவும். இன்றைக்கு அருமையான சகோதரிமார்களே, தாயாக நீங்கள் எழும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை குறித்து அவர் எதிர்பார்க்கிறார். அந்த தாய் பவுல் சொல்லுகிறார், எனக்கும் அவள் தாய் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை பாருங்கள். ஸ்தோத்திரம். இன்றைக்கு அருமையான சகோதரிகளே, சபை உங்களை பார்த்து சொல்லணும், இந்த சகோதரி அவர்கள் இந்த ஊழியத்திற்கு ஒரு தாயாக இருக்கிறார்கள், தாயாக இருந்து அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று உங்களை பார்த்து சபை சொல்லணும். கண்களை மூடுவோமா? இன்றைக்கு நீங்கள் கேளுங்கள், என் சபைக்கு நான் ஒரு தாயாக மாறணும்னு சொல்லி நீங்கள் வாய் திறந்து கேளுங்களேன். நான் ஒரு ஜெபிக்கிற தாயாக நான் அறியப்படணும். என்னுடைய சபைக்காக, தேசத்திற்காக ஸ்தோத்திரம் ஜெபிக்கிற ஒரு தாயாக நான் அறியப்படணும். ஆமேன். நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு தாயாக நான் அறியப்படணும். நான் ஒரு விசுவாச தாயாக அறியப்படணும். உடைந்த நிலையில், நொறுக்கப்பட்ட நிலையில், ஆதரவற்ற நிலையில் கடந்து வருகிற அநேக ஜனங்களுக்கு ஆறுதலை சொல்லுகிற, ஆமேன், அவர்களை தேற்றுகிற ஒரு தாயாக நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை பார்த்து ஜெபியுங்களேன், கேளுங்க. இன்னைக்கு அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுங்களேன், பெற்றுக்கொள்ளுங்களேன். நீங்கள் ஒரு தாயாக மாறுவீர்கள் என்றால் ஜெபிக்கிற தாய்மார்கள் கர்த்தருக்கு தேவை, விசுவாச தாய்மார்கள் கர்த்தருக்கு தேவை. ஸ்தோத்திரம். ஊழியத்தை தாங்குகிற தாய்மார்கள் கர்த்தருக்கு தேவை, பணிவிடை செய்கிற தாய்மார்கள் கர்த்தருக்கு தேவை, ஆறுதல் சொல்லுகிற தேற்றுகிற தாய்மார்கள் கர்த்தருக்கு தேவை. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன், அதற்காக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்களை அர்ப்பணிப்பீர்களே என்றால் கர்த்தர் அதற்குரிய கிருபைகளை உங்கள் மேலே வைக்கிறார், அதற்குரிய அபிஷேகத்தை உங்கள் மேலே வைக்கிறார். அவர் ஸ்தோத்திரம் உங்களையும் பயனுள்ளவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்திற்கு பயனுள்ளவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார், உங்களை மாற்றுகிறார். அப்படியே உங்களை ஒப்பு கொடுங்களேன், ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த வேளையிலே தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மை பார்த்து ஜெபிக்கிறேன் அப்பா. சகோதரர்கள் அப்பா, சிலுவையை சுமக்கிறதற்குரிய பலனை நீர் அவர்களுக்கு கட்டளையிடுவீராக. எதுவரைக்கும் அவர்கள் சிலுவையை சுமக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அது வரையிலும் சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை பின்பற்றி வர உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்க அப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் ஆண்டவரே எங்கள் சபைக்கு தாய்மார்களாக மாறுவார்களாக அப்பா, மாறுவார்களாக என்று இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த சீமோனுடைய பிள்ளைகள் அப்பா, ரூப்பும் அலெக்சந்தரும் அந்த எருசலேமின் ஆண்டவரே அப்பா, அன்றைக்கு அப்போஸ்தலர்களால் உருவாக்கப்பட்ட தேவ ஆலயங்களிலே நன்கு அவர்கள் அறியப்பட்டவர்களாய் இருந்ததைப் போல எங்கள் பிள்ளைகள், எங்கள் சபையின் பிள்ளைகள் ஆண்டவரே அவர்கள் நன்கு அறியப்பட்டவர்களாக, உமக்காக நன்கு அறியப்பட்ட பிள்ளைகளாக உம்முடைய நாம மகிமைக்கென்று உமக்காக ஆண்டவரே அவர்கள் பயன்படுகிறதினாலே நன்கு அறியப்படுகிறவர்களாக எங்கள் பிள்ளைகள் மாறுவார்களாக என்று இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா, ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.